தீபாவளி பண்டிகையை ஒட்டி சென்னையிலிருந்து பொதுமக்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல ஆம்னி பேருந்துகளில் மூன்று மடங்கு டிக்கெட் கட்டணம் உயர்ந்துள்ளது. நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை வரும் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. தீபாவளி பண்டிகையை ஒட்டி சென்னையிலிருந்து சொந்த ஊருக்கு செல்ல பொதுமக்கள் மும்முரம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் ஆம்னி பேருந்துகளின் டிக்கெட் கட்டணம் மூன்று மடங்காக உயர்ந்துள்ளது. சென்னையிலிருந்து நெல்லை செல்ல ஆயிரத்து எண்ணூறு ரூபாயாக இருந்த டிக்கெட் கட்டணம் தற்போது ஐந்தாயிரம் ரூபாயாக உயர்ந்துள்ளது. சென்னையிலிருந்து மதுரைக்கு செல்ல ஆயிரத்து நூறாக இருந்த டிக்கெட் கட்டணம் தற்போது நான்காயிரத்து நூறாக அதிகரித்துள்ளது. இந்த கட்டண உயர்வு பொதுமக்களை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழக போக்குவரத்து துறை சார்பில் வழக்கமாக இயக்கப்படும் பேருந்துகளை காட்டிலும் கூடுதலாக பேருந்துகளை இயக்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. இருப்பினும் முன்பதிவுகள் சட்டென்று நிறைவடைந்து விடுகின்றன. இந்த சூழலில் சொந்த ஊர்களுக்கு செல்ல முடியாமல் மக்கள் பெரிதும் அவதியடைந்து வருகின்றனர்.